அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சத்தியம் செய்து கூறப்பட்ட அந்த பத்து இரவுகள், இந்த இரவுகளே இந்த துஆவை ஓதுவோம், இந்த திக்ரை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தை அடைந்தால் ஓதுமாறு குறிப்பிட்ட இந்த திக்ருகளை ஓதுவோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களிற்கும் ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. நாம் ஏற்கனவே சென்ற வீடியோவில் இந்த சிறப்புகளை பற்றி நாம் பார்த்திருந்தோம். இந்த பத்து நாட்களும் மிகச்சிறந்த நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த பத்து நாட்களிலும் செய்யக்கூடிய அமல்கள் இதை விட மிகவும் பிடித்தமான அமல்கள் அல்லாஹுக்கு வேற எந்த அமல்களும் கிடையாது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பத்து நாட்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ருகளை அதிகமாக ஓதுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். என்ன திக்ர் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த மூன்று திக்ருகளையும் அதிகமாக ஓதுங்கள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஹ்மத் அதே போன்று தப்ரானி ஆகிய நபிமொழி தொகுப்பு நூல்களில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. அதிகமாக இந்த திக்ருகளை ஓதுவோம். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த மூன்று திக்ருகளையும் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள், இந்த பத்து நாட்களை சிறப்பித்திருக்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே வலயாலின் அஷ்ர் என்று அல்லாஹ் பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று குறிப்பிடுகின்றான். அதிகமான இமாம்கள் இந்த பத்து இரவுகள், அதாவது அல்லாஹ் வலயாலின் அஷ்ர் என்று குறிப்பிடக்கூடிய இந்த பத்து இரவுகளும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய இரவுகள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த இரவுகளில் அதிகமாக இந்த திக்ருகளை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததை நமக்கு வழங்குவான்.
வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.